சித்த மருத்துவத்தில் நாங்கள் வந்து பித்த உடம்புக்காரர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சில வகையான உடம்புக்காரர்களுக்கு இயல்பான உணவில் ஒரு சில விஷயங்கள் கூட ஒத்துக்கொள்ளாத ஒரு நிலையை அவர்கள் உடம்பு மாற்றிக்கொள்ளும். அப்படி இருக்கும்போது தான் இந்த மாதிரி அலர்ஜிக் சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூக்கடைப்பு, தும்மல், நீரேற்றம், அதனால் வரக்கூடிய தலைவலி அப்படிங்கிற ஒட்டுமொத்த தொகுப்பு நிறைய பேருக்கு இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு கிளாஸ் வந்து ஏதாவது கொஞ்சம் குளிர்ச்சியான அல்லது குளிர்ச்சி தரக்கூடிய பழச்சாறு கொடுப்பாங்க. உடனே தும்மல், மூக்கடைப்புன்னு நீர் கோத்துட்டு ஒரு பதினைந்து இருபது நிமிடங்கள் எல்லாம் நிறைய தும்மல் வர ஆரம்பிச்சிடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து பல் துலக்குவதற்காக போயிட்டு முகம் கழுவுன உடனே தும்மல் ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஏழு எட்டு தும்மல், பத்து தும்மல் ஆரம்பிக்கும். சில பேருக்கு அந்த அடுக்கு தும்மல் காலை ஒன்பது பத்து மணி வரைக்கும் கூட தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். சில பெண்களுக்கு குறிப்பாக மாதவிடாய்க்கு முந்தைய காலங்களில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து நிறைய தும்மலோடு அவங்களுக்கு வந்து இருக்கிறத வச்சு அவங்களுக்கு அவங்க தன்னை உணர்ந்து கொள்வாங்க, இன்னும் ஓரிரு நாட்களில் எனக்கு மாதவிடாய் வந்துடும் அப்படிங்கிறது. சில நபர்கள் வண்டியில் வாகனத்தில் போவாங்க, வா வெளியே இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய தூசி பட்டா உடனே தும்மல். பெண்கள் சமையலறையில் ஒரு தாளிக்கிற ஸ்மெல் வரும், அதில் ஏற்படக்கூடிய தும்மல். இது மாதிரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எல்லா அசைவுகள்லையும் இந்த ஒவ்வாமையான கூறுகள் வந்து உடலை பாதிக்கக்கூடிய தன்மை இன்னைக்கு ரொம்ப பெருகிருக்கு. முன்னாடிலாம் வந்து இந்த சைனசைட்டிஸ், கோல்டு அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய இல்லைன்னா ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் நிறைய இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா பல சின்ன பிள்ளைங்களும் குழந்தைங்களும் இந்த மூக்கடைப்பு தும்மல்னால அதிகமாக அவதிப்படுறாங்க. அதுவும் குறிப்பாக படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த நீர் ஏற்றி கொண்டு மூக்கில் நல்லா நீர் அடைச்சிக்கிட்டு தும்மலோட தலைவலியோட அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவர்களுடைய படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கும். எழுத உட்காந்தா மூக்குலேருந்து அப்படியே தண்ணி வழியக்கூடிய ஒரு இது வந்து அதனால் ஒரு இரிட்டபிலிட்டி இருக்கும். தலையை அசைக்கும் போது நீர் கோர்த்துக்கிட்டு தலைவலியோட பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சைனசைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அட்டோபின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒவ்வாமையினால் வரக்கூடிய முகத்தின் சைனஸ் பதிவுகளில் ஏற்படக்கூடிய நீரேற்றத்திற்கு உணவு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நம்ம உடனடியாக தும்மல் நிறுத்துறதுக்கு ஒரு மாத்திரையை போட்டால் அதில் அந்த மாத்திரையில் உடனடியாக தும்மல் நின்றும், ஆனால் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அப்போது பகல் பொழுதில் அதை போடவே முடியாது. அதை போட்டுட்டு டிரைவிங் பண்ண முடியாது, அதை போட்டுட்டு பரீட்சைக்கு படிக்க முடியாது, அதை போட்டுட்டு பள்ளிக்கு போக முடியாது, அலுவல் பார்க்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். சரி, இரவில் அந்த மாத்திரையை போட்டுக்கலாம், தூக்கத்துக்கு பரவாயில்ல அப்படின்னு நினச்சி போட்டோம்னா அதுவும் வந்து அந்த தும்மலை முழுமையாக பகல் பொழுதில் பாதுகாக்காது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் உணவில் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து இந்த ஒவ்வாமையிலிருந்து ஓரளவுக்கு தப்பலாம். எப்படியான விஷயம் எடுக்கணும்னா முதல் கவனமே எதில் இருக்கணும்னா இந்த அலர்ஜிக் சைனசிட்டிஸ் இருக்கிறவங்க, ஒவ்வாமை இருக்கிறவங்க பால் பொருட்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்திடணும். பால் பொருட்கள் அப்படின்னா வெறும் நம்ம காய்ச்சி அருந்துற பால் மட்டும் இல்லை, பால்லேருந்து தயாரிக்கிற தயிராக இருக்கட்டும், வெண்ணெயாக இருக்கட்டும், நெய்யாக இருக்கட்டும், பன்னீராக இருக்கட்டும், சீஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பால் பொருட்களை இந்த சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க தவிர்த்திடணும். ஆனால் அதில் ஒரு விலக்கு என்னென்னா மோர் எடுத்துக்கொள்ளலாம். மோர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா உடலுடைய சூடை அது தணிக்கக்கூடிய தன்மை இருக்கும். மோர் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் ரொம்ப புளிக்காத இளம் மோர்னு சொல்லுவோம். முந்தின நாள் இரவு உறைவிட்டது இல்லைன்னா அதிகாலையில் உறைவிட்ட மோரை வந்து அன்றைய பொழுதுல நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மோர் ரொம்ப மிக தேவையான ஒரு உணவுங்கிறதுனால அதை மட்டும் நம்ம தவிர்க்க வேண்டாம். நேரடியான பாலை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்புறம் எல்லா உணவுகள்லையும் மிளகு தூளை வந்து நம்ம சேர்க்கணும். மிளகு வந்து ஒரு யூனிவர்சல் ஆன்டிடோட்டு. ஆன்டிடோட்டுனா அது ஏதோ ஒரே நச்சைத்தான் நீக்க வேண்டும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத ஒரு ஒவ்வாமை தரக்கூடிய அலர்ஜன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த அலர்ஜனாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து இந்த மிளகு வந்து தவிர்த்துடும். ஸோ அதனால் என்ன, குழந்தைங்களுக்கு பருப்பு சாதம் கொடுக்குறீங்களா, அப்போ மிளகுத்தூள் தூவிக்கோங்க. எங்கெல்லாம் காரம் வேணுமோ அந்த காரத்தில் மிளகுத்தூள் தூவிக்கலாம். இது மாதிரி ஒரு நச்சுத்தன்மையை பொறுக்க நம்ம உணவிலிருந்து நீக்குவதற்கும் அலர்ஜன்ஸினுடைய தீவிரத்தன்மையை குறைக்கிறதுக்கும் இந்த மிளகு பயன்படும். அலர்ஜினால என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு அந்த அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அந்த ஒவ்வாமை உள்ள பொருளை அவங்க எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பாற்றல்ல டைப் ஃபோர் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படிம்பாங்க. அதுதான் வந்து ஏதாவது கிருமி உள்ளே வந்துச்சுன்னா அதை வேகமாக எதிர்க்கக்கூடிய வெள்ளணுக்களினுடைய எண்ணிக்கையை அந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி தான் கொடுக்கணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒத்துக்கொள்ளாத ஒரு பொருள் உள்ளே போன உடனே இவர் அது ஒரு சாதாரண உணவாக தான் இருக்கும். ஒரு கத்திரிக்காயாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு வகை மீனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வகை சாதாரண பழச்சாறாக இருக்கலாம். அதுக்கு படபடபடன்னு உடம்புல வெள்ளணுக்கள் நிறைய உருவாகி அதில் மூக்கில் சைனசைட்டிஸ் மாதிரி வந்துடும், தும்மல் வர ஆரம்பிக்கும், ஒரு சிலருக்கு மூச்சிறைப்பு கூட வர ஆரம்பிக்கும். அந்த பிழையான நோய் எதிர்ப்பற்றல் தன்மையை குறைப்பதற்கு நமக்கு வந்து மிளகு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ பாலை விலக்கணும், மிளகை கூட்டணும், இனிப்பையும் குறைக்கணும். ரொம்ப இனிப்பு சாப்பிட்டாலும் நமக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பாற்றலினுடைய மாடுலேஷன் சரியாக இருக்காது. ஸோ அப்போ இனிப்பை குறைக்கணும். அதுவும் குறிப்பாக வெள்ளை சர்க்கரையை விஷம் என்றே நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். வெள்ளை சர்க்கரை வேண்டாம். எப்போ இனிப்பு வேணாலும் குழந்தைக்கு நம்ம பனை வெல்லத்தை கொடுக்கலாம், தேனை கொடுக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை கொடுக்கலாம். அந்த மாதிரி வெல்லத்தை கொடுக்கும்போது அது ஓரளவுக்கு கபத்தன்மை அதிகம் வராமல் இருக்கும். ஆனால் வெள்ளை சர்க்கரையை எடுத்தோம்னா அதுவும் வந்து கபத்தன்மையை அதிகமாக உண்டாக்கும். ஸோ உணவில் இந்த பால் பொருட்கள், மிளகு, அப்புறம் இந்த வெள்ளை சர்க்கரையை தவிர்த்தணும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீர் காய்கறிகளை தவிர்க்கணும். நீர் காய்கறிகள்னால் எல்லா அதாவது வாட்டர் பாண்டட் கட் பண்ணால் வெட்டுறோம், அப்போ தண்ணி வருதுன்னு வைங்க. அது பீர்க்கங்காயாக இருக்கலாம், புடலங்காயாக இருக்கலாம், சுரைக்காயாக இருக்கலாம், தக்காளி பழமாக இருக்கலாம், கிரணி பழமாக இருக்கலாம். ரொம்ப நீருள்ள காய்கறிகளை வந்து முடிந்த வரைக்கும் தவிர்த்துடணும். ஆனால் ஒரே சமயத்தில் இல்லை நான் ஹோட்டலில் தான் இருக்கேன், என்ன காய் போடுறாங்களோ அதுதான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா அந்த நீர்க்காய்கறிகள் சமைத்ததுக்கப்புறம் அதில் மிளகுத்தூள் தூவிக்கலாம். இப்போ ஹோட்டலில் எல்லா இடத்துலையும் மிளகுத்தூள் இருக்கும். அந்த மிளகுத்தூளை அந்த சுரக்காய் கூட்டு வச்சுருக்காங்கன்னா அது மேலே தூவிக்கொள்ளலாம். அது மாதிரி நீர்க்காய்கறிகள் வந்து தவிர்த்துக்கணும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் அதில் வந்து மிளகு சேர்த்துக்கிறது, அதுவும் ஒவ்வாமையை தவிர்க்கும். இந்த மாதிரி உணவில் நம்ம இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு விளக்குனாலே நமக்கு பெரும்பாலும் இந்த சைனஸ் தொந்தரவை த வந்து அதிகம் தவிர்க்க அதிகம் நம்மளை வந்து பாதிக்காமல் தவிர்த்து கொள்ளலாம். சரி, இதை வந்து தவிர்த்து கொள்ளலாம். எதெல்லாம் நிறைய எடுத்துக்கொள்ளணும்னா முதல்ல பித்தத்தை ரொம்ப வந்து அதிகரிக்கிற விஷயத்தை குறைக்கணும். ரொம்ப அதாவது எண்ணெயில் வதக்குனது பொரிச்சதை வந்து எடுக்க வேண்டாம். குறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரக தண்ணீர் குடிக்கலாம். நம்ம வந்து சாதாரணமாக சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து ஒரு த தண்ணீர் குடிக்கிறப்ப சாதாரண தண்ணீருக்கு பதிலாக சீரக தண்ணீர் எடுத்துக்கிறது பார்க்கலாம். அப்புறம் வந்து பொதுவாக உணவில் வந்து நம்ம துவையல் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கு தொட்டுக்கிட்ட சட்னி அரைச்சி சாப்பிட்றோன்னா அந்த சட்னி வந்து தேங்காய் சட்னியாக இருக்காமல் அதுக்கு பதிலாக கொத்தமல்லி சட்னியோ புதினா சட்னியோ எடுத்தோம்னா அந்த கொத்தமல்லி புதினாலாம் பித்தத்தை குறைக்கக்கூடியது, அதை எடுத்துக்கொள்ளலாம். எல்லா காய்கறிகளையும் நம்ம பொதுவாக என்ன பண்ணுறாங்க, பல வீடுகளில் வெறும் கடுகு உளுந்தம்பருப்பு மட்டும் போட்டு தாளிப்பாங்க. சீரகத்தை சேர்க்கணும். சீரகத்தை எல்லா உணவுகள்லையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா அதுவும் வந்து பித்தத்தை தணிக்கக்கூடியதில் ரொம்ப முக்கியமான பொருள். பித்தத்தை தணித்து சீரை, அதாவது அகத்தை சீராக வச்சுக்கூடக்கூடிய பொருள் அப்படின்னு சொன்னால் அது சீரகம் மட்டும்தான். ஸோ அதை வந்து தாளிசத்துக்கு பயன்படுத்தி கொள்ளணும். நம்ம இந்த புளிப்பான பழங்கள்னு சொல்லக்கூடிய கமலா ஆரஞ்சு, ஆரஞ்சு பழம், எலுமிச்சம்பழம் இது இல்லாமல் திராட்சை பழம், அதாவது கிரேப்ஸும் இல்லாமல் மற்ற பழங்கள் அன்றாடம் எடுத்துக்கொண்டே வரணும். இதோடு சேர்த்து அந்த மூக்கில் இருக்கக்கூடிய அந்த சைனஸ் பகுதிகளில் அந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியை குறைக்கிறதுக்கு சீந்தில் மாதிரி மூலிகைகளினுடைய பொடிகளை எடுத்துக்கிறது, தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறது, அதை தாண்டி தேவைப்பட்டால் பித்தத்தை சமப்படுத்தக்கூடிய மருந்துகளை, மூலிகை மருந்துகளை கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டு உணவில் நல்ல கட்டுப்பாடாக இருந்தான்னா இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனையை நம்ம வந்து அறவே தவிர்க்கலாம். அது நெடுநாளைக்கு நம்மளை தொந்தரவு பண்ணாத அளவுக்கு நம்ம பக்க விளைவு இல்லாமல் மீண்டும் சரியாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சரியான விஷயம் உணவில் இப்படி ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிறது தான்.